tiruppur மாவட்டம் அவிநாசியில் tiruppur சாலையில் கோவையிலிருந்து சேலம் தேசிய நெடுஞ்சாலை சந்திப்பு பகுதியில் kovai, சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் ஆம்னி பேருந்துகள் பயணிகளை ஏற்றி இறக்குவது வழக்கம். இதனால் அப்பகுதியில் நூற்றுக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த பகுதியில் சுமார் பத்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் கொண்ட ஆட்டோ ஸ்டாண்ட் செயல்பட்டு வருகிறது. ஆனால் ரெட் டாக்ஸி டிரைவர்கள் ஆன்லைன் புக்கிங் இல்லாமல் பயணிகளை நேரடியாக ஏற்றுவதால் ஆட்டோ டிரைவர்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுவதாகவும் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கூறி ரெட் டாக்ஸி மற்றும் ஆட்டோ டிரைவர்களுக்கு இடையே பல நாட்களாக மோதல் நீடித்து வருகிறது. நேற்று முன்தினம் பயணி ஒருவரை ஏற்ற ரெட் டாக்ஸி டிரைவர் சக்திவேல் தனது டாக்ஸியுடன் காத்திருந்த போது ஆன்லைன் புக்கிங் இல்லாமல் பயணிகளை ஏற்றக்கூடாது என ஆட்டோ டிரைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் மோதல் ஏற்பட்டது. இதனையடுத்து ஜூலை இருபத்தி மூன்று அன்று அவிநாசி மற்றும் சுற்றுப்பகுதிகளில் இயங்கும் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆட்டோ டிரைவர்கள் அவிநாசி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் குமரனை நேரில் சந்தித்து ரெட் டாக்ஸி டிரைவர்களால் தாங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் அவர்களுக்கு கட்டுப்பாடு விதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை மனு அளித்தனர். இதற்கு உடனடி நடவடிக்கை எடுப்பதாக ஆய்வாளர் குமரன் உறுதியளித்தார். தொடர்ந்து ஆட்டோ டிரைவர்கள் அவிநாசி காவல் துணை கண்காணிப்பாளர் சிவகுமாரை சந்தித்து ரெட் டாக்ஸி டிரைவர்களிடமிருந்து பாதுகாப்பு வழங்கவும் இப்பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணும் நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்தனர்.
பேர் சிராஜுங்க. அவிநாசி ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் வாடகை கார் ஓட்டுநர் சங்கம் சார்பாக ஆர்டிஓ அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். எது சம்மந்தமானு கேட்டிங்கன்னா, இந்த கால் டாக்ஸி பிரச்சனை இங்கே அவிநாசியில் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் கார் வாடகை ஓட்டுநர்களுக்கு வந்து ரொம்ப வாழ்வாதாரமே கேள்விக்குறியாக இருக்குதுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஆன்லைன் புக்கிங் இருந்தால் இங்கே வந்து தாராளமாக வாடகை எடுக்கலாம். கால் டாக்ஸி ஆன்லைன் புக்கிங் இருந்தால் வந்து எடுக்கலாம். ஆனால் இவங்க புக்கிங்கே இல்லாமல் நாங்கள் எங்களுடைய ஸ்டாண்ட் இருக்கிற ஏரியாக்களில் வந்து சுற்றிலே வண்டி நிறுத்தி வச்சுக்கிட்டுங்க. அவங்க புக்கிங் இல்லாத ப கஸ்டமர் பஸ்ஸில் வர பேசஞ்சரை வந்து வலுக்கட்டாயமாக இவங்க ஏற்றுறதும், நாங்கள் போய் கேட்டால் எங்கள் கூட தகராறுக்கு வர்றதும் அடிக்கிறதுக்கு வர்றதும் ரெண்டு நாளைக்கு முன்னே தகராறு ஆயிடுச்சுங்க. புக்கிங்கே இல்லாமல் வந்து ஒருத்தங்க ஏற்றுறாங்க. ஏன் ஏற்றுறீங்கன்னு கேட்டதுக்கு எங்களை வந்து அடிக்கிறதுக்கு இரநூறு ஆட்கள் வந்திருக்காங்க திருப்பூர்லேருந்துங்க. திருப்பூர்லேருந்து இரநூறு கால் டாக்ஸி டிரைவர்கள் கூட்டிகிட்டு வந்து அவிநாசி ஆட்டோ டிரைவர்கள் அடிக்கிறதுக்கு வர்றாங்க. கேள்வி கேட்டோம்னா யார் எதுவும் எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைங்க. நாங்கள் எத்தனை பேர், நாங்கள் அந்த நேரத்துக்கு அங்கே பத்து பேர் தான் இருந்தோம். அங்கே என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். அதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கு தயவு செஞ்சு ஒரு போக்குவரத்து துறை நடவடிக்கை எடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் எங்களுடைய குடும்பங்களுக்கும் பாதுகாப்பு வேணும். எங்களுக்கு வருமானம் சுத்தமாக இல்லைங்க. சுத்தமாக இல்லாமல் உட்காந்துருக்குறோம். ஒ ஒன் வே ட்ரிப்புன்னு வர்றாங்க இவங்க. ஒன் வே ட்ரிப்புன்னு வந்தால் மறுபடியும் ரிட்டன் இங்கேருந்து மறுபடியும் ரிட்டன் வாடகை எடுத்துகிட்டு போகிறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியுங்க? எங்களுடைய வாழ்வாதாரத்தை விட்டு போட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு இது ஒன்று தான் தொழில். திருப்பி கேட்டோம்னா தகராறு தான் வருதுங்க. தயவு செஞ்சு போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறை இவங்களுக்கெல்லாம் நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கும் சொல்லிக்கிறோம், எங்களுடைய வாழ்வாதாரத்தை அவிநாசியில் எங்களுக்கு காப்பாற்றி கொடுங்க தயவு செஞ்சு. இந்த கார்பரேட்டுகளுக்கு இங்கே தயவு செஞ்சு எங்களுடைய கார்பரேட்டுகள்னால தான் எங்களுடைய வாழ்க்கையே இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. அதை வந்து தமிழ்நாடு அரசு தான் இதுக்கு த முறையான ஒரு எங்களுக்கு தீர்வு கிடைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.